மூட்டு வலிக்கு சிறந்த மருந்தான முடக்கத்தான் கீரையை வச்சு இன்றைக்கி ஒரு சுவையான ரெசிபி தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஒரு கட்டு கீரையை வாங்கி ஆஞ்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சாதான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ வீட்டில் இருக்க இட்லி மாவே எடுத்துக்கலாம். நான் இதோட ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நம்ம ஜீரணத்தையும் மேம்படுத்தும். இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் போடுறப்ப நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையோட பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். முடக்கத்தான் கீரையோட பேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி இலையை அரைச்சா எப்படி விழுவிழுன்னு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ இதில் தனியாக உப்பு எதுவும் ஆட் பண்ணல, ஏற்கனவே மாவுலேயே உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், அந்த உப்பே போதுமானது. நம்ம இப்போ இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். வாரத்துக்கு ஒரு 3 நாள் இந்த தோசையை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா கை கால் மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். நம்ம இதுக்குன்னு ஒரு தனியாக மருந்தோ மாத்திரையோ தேவைப்படாது, ஆயில்மெண்ட்டும் தேவைப்படாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே தோசையாகவும் சுட ஆரம்பிச்சிடலாம். எப்பயும் போல் நம்ம தோசை செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறலாம். முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை மட்டும் இல்லை, நம்ம இட்லி செய்யலாம். அதே போல் முடக்கத்தான் கீரை சூப்பு செய்யலாம், தொக்கு செய்யலாம், சட்னி செய்யலாம், இட்லி பொடி செய்யலாம். நம்ம சேனல்லே ஏற்கனவே முடக்கத்தான் கீரையை வச்சு இட்லி பொடி செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு இதே போல் பயனுள்ள தகவல்கள் விடுபடாமல் கிடைக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசையும் நல்லா க்ரன்ச்சியாக வரும், துளி கூட கசப்பு தன்மையே இருக்காது. இயற்கையான முறையில் நம்ம உடம்பு ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த வழி இந்த தோசை. நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் முடக்கத்தான் கீரை தோசையும் முடக்கத்தான் கீரை சட்னியும் தான் பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனலில் முடக்கத்தான் சட்னி எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.